வேலைவாய்ப்பு கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். திருமண பாக்கியம் உண்டு. மகப்பேறு பாக்கியம் உண்டு. வெளிநாடு செல்வீர்கள். ஜெயந்தி மங்களா காளி பத்ரகாளி கபாலினி துர்கா க்ஷமா சிவா தாத்ரி ஸ்வாஹா சுதா நமோஸ்துதே. துர்கா பரமேஸ்வரியை நமஹ. சூரிய பகவானே போற்றி.
அனைவருக்கும் அடியனின் ஆத்ம வணக்கங்கள். மகர ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பலன்கள், பாசிட்டிவ் பலன்களெல்லாம் இந்த வீடியோவில் ஆரம்பத்திலேயே வந்துடுச்சு. ஒரு ஐந்து முதல் ஆறு ராசிகளுக்கு இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். தடைகள்லாம் விலகும், கஷ்டங்கள்லாம் மாறி ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா லைக் இந்த வருஷம் அந்த மகர ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் அடியேன் சொல்கிறேன் நான். பொதுவாக மகர ராசி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாகவே பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் நிறைய நஷ்டம், நிறைய ஏமாற்றங்கள், அப்புறம் உறவு முறைகளில் பார்த்திங்கன்னா எல்லாருமே உங்ககிட்ட இருந்து நீங்கள் கஷ்டப்பட்டாலும் உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலமான ஒரு தன்மை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருமண தடை, வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை. ஆக எத்தனையோ கஷ்டங்கள், புத்திர பாக்கியம் இல்லை, ஓடிக்கிட்டே இருப்பீங்க. மகர ராசி வந்து ஒரு சும்மாவே உட்கார்ந்துருக்கக்கூடாது, ஏதாவது நம்ம உழைக்கணும், ஏதாவது நம்ம ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட நண்பர்கள் வந்து மகர ராசி நண்பர்கள். ஒரு இடத்துல இருக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தா உங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இறைவன் மேல் அவ்வளவு பக்தி கொண்டவர்கள். தங்களால் இயன்ற தான தர்மங்கள், கோவில் திருப்பணிகள் இதெல்லாம் முன்னின்று எடுத்து செய்யக்கூடியவங்க. உதவின்னு கேட்டால் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லாமல் என்னால் முடியாட்டியும் வேற யார் மூலியமா மூலமாவது அது முயற்சி பண்ணி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். யாருக்கெல்லாம் நீங்கள் வந்து உதவி செய்தீர்களோ, யார் யாருடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்களோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் உண்மையாக இருக்குது அப்படின்னு அடியனுக்கு தெரியலை. இந்த பிரஷ்னத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட கிரக அமைப்புகள், நிமித்தங்கள், அதை வச்சு தான் அடியேன் இந்த பதிவை போடுறேன். அப்போது அடியேன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையாக இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, அடியன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்க. அப்போது யாருக்காகெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணி எவ்வளோ செஞ்சீங்களோ அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னுக்கு வந்துட்டு உங்களை மறந்து விடுதல், உங்களை ஒதுக்கி விடுதல், உங்களை மதிக்காமல் எதுக்கும் கூப்பிடாமல் அப்படி போகக்கூடிய சூழ்நிலை. அப்போது நிறைய எதிரிகள் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கேயாவது ஒருத்தர் வந்து உங்களை அவர் நல்லவர், நல்லா புகழ்ந்துட்டா, நல்ல விஷயம் பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒரு சமுதாயத்திலேயோ சொசைட்டிலேயோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ யாராவது புகழ்ந்துட்டாங்கன்னா சுற்றி இருக்கிற நபர்கள் அடுத்த ஒரு பத்து முதல் பன்னெண்டு நாள் ரெண்டு வாரத்துக்குள்ளே இவங்க வந்து அந்த மாதிரி நல்லவங்க கிடையாதுன்னு சொல்லி உங்கள் நேமை ஸ்பாயில் பண்ணி விட்டுருப்பாங்க. ஒரு மன அழுத்தத்தை ஏற்பட்டு ஏற்படுத்தியிருப்பாங்க. நீங்களும் வந்து திரும்ப போய் அதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு போய் நாங்கள் அப்படி செய்யலை, இவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் அந்த இடத்துல பலித்தம் ஏற்படலை. அப்போது உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க கூட ஒருவேளை நம்ம தப்பாக பாராட்டிட்டோமோ, இவங்க சொல்கிறது தான் உண்மையோ அப்படின்னு சொல்லி அப்போது அந்த செல்வாக்கை நற்பெயரை இழந்திருப்பீங்க அந்த இடத்துல. ஆனால் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக அமோகமான வருடம். நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆனாலும் சரி, இருபத்தஞ்சி வயசானாலும் சரி சரி திருமண வரன் உறுதியாக அமையும். திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்வியில் ஒரு மந்தநிலை தென்பட்ட இளைஞர்கள், இளைஞிகள், மாணாக்கர்கள் அனைவருமே வந்து ஒரு திறம்பட படிக்கக்கூடிய சூழல், அன்எக்ஸ்பெக்டடாக மார்க் வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அடுத்து இந்த சிவராத்திரிக்குள்ளே ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் மகர ராசிக்காரங்க ஒரு ஆன்மீக சுற்றுலா வந்து வெளிநாடுக்கோ இல்லைன்னா வெளி மாநிலங்களுக்கோ உறுதியாக போவீங்க. அது மட்டும் கிடையாது, வெளிநாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்லை வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, நீங்கள் முயற்சி பண்ண தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு உறுதியாக அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா சனி வந்து கும்பத்தில் இருக்கார், ராகு வந்து மீனத்தில், கேது கன்னியில். பொதுவாகவே ஆண்டு பலன்கள் ஒரு குரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது, அப்புறம் சனி, அப்போது இவங்களை பேஸ் பண்ணி தான் எடுப்பாங்க. மற்றவர்களோட பலன்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. பட் அடியனுக்கு இந்த பிரஷ்னத்தில் காட்டின காட்டக்கூடிய பலன்களை அடியேன் கொடுத்துட்டு வரேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அடியேன் வந்து இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். ஆக அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரசாங்க துறையில் இல்லை ஒரு அரசியல் துறையில் இல்லை ஒரு பெரிய லெவல் தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். அது மூலமாக உதவி செய்ய நிறைய முன் முன் வருவாங்க. அது மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய சோர்சஸ் உருவாகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைக் என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் உங்களை யாரெல்லாம் வந்து உங்களை நேமை ஸ்பாயில் பண்ணாங்களோ, யார் யார் என்னென்ன பண்ணாங்களோ அத்தனை பேரும் உங்களை தேடி வருவாங்க. எனக்கு உதவி பண்ணு, நான் அப்போ அது பண்ணிட்டேன் இது பண்ணிட்டேன். அப்படி வந்தால் நீங்கள் வந்து எதையுமே சொல்லி காட்ட வேண்டாம். ஜஸ்ட் தாமரை இலையில் இரு மிதக்கின்ற நீரை போல் பட்டும் படாமல் அவங்கள பகச்சிக்காமல் பாலிசாக ஓகே ஓகே பண்ணுறேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நகர்ந்து விடுங்கள். அப்போது இனி வீடு கட்டலாமா, இல்லை எனக்கு ஏற்கனவே இடம் இருக்குது, நான் அந்த இடத்த விற்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா தாராளமாக அந்த இடத்தை விற்கலாம். ரொம்ப வருடமாக முடியலை முயற்சி பண்ணுறேன்னு இந்த வருஷம் உறுதி உறுதியாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த இடத்த விற்றுடுவீங்க. புதுசாக வீடு கட்ட போகிறேன், லோன் வாங்கணும், எனக்கு லோன் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க வந்து முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக லோன் உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வரக்கூடிய இரண்டரை வருடங்கள் நம்ம சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்கள். குரு பயிற்சி வருது, அப்பவும் பலன்கள் தேவைப்படும் போது அடியேன் கொடுக்குறேன். பட் இரண்டரை வருடங்களுக்கான பலன்கள் நான் சொல்கிறேன். பூர்வ ஜென்ம பலன்கள் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம ப ஒரு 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 சயின்டிஃபிக்காக சொன்னோன்னா ஒரு மனுஷனுக்கு ஒரு ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் தொடர்ந்து கஷ்டங்கள் துக்கங்கள் துயரங்கள் வருதுன்னா நம்ம வந்து நல்ல கர்மா கெட்ட கர்மா பாவம் புண்ணியம். அப்போ கஷ்டம் எது வருதுன்னா நம்ம வந்து ப்ரீவியஸ் பெர்த்லேயோ இல்லை இந்த ஜென்மாலேயோ மண் பொன் பெண் சூழ்நிலை காரணமாக நம்ம தவறுகள் இழைத்திருந்தால் அதற்கு அது ப்ரீவியஸ் பர்த்தாக இருந்தாலும் சரி இந்த பர்த்தாக இருந்தாலும் சரி அதோட விளைவுகள் நம்ம தப்பு பண்ணியிருந்தால் அதுக்கான தண்டனை கிடைக்கும். அப்போது அதை அதோட விளைவுகள் இத்தனை கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்கள் வந்தது. இப்போது புண்ணிய கர்மா ஆக்டிவேட் ஆகுது. ஒரு மனுஷன்னா வந்து கெட்டது மட்டும் பண்ண மாட்டான், நிறைய நல்லதும் பண்ணுவான். அதுவும் மகர ராசிக்காரர்கள் நிறைய தர்ம சிந்தனை கொண்டவர்கள். இத்தனை வருடம் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் வந்து இறை நம்பிக்கையோடு நிறைய தர்ம சிந்தனையோடு நிறைய நல்ல காரியம் பண்ணியிருக்கீங்க. உறுதியாக அதற்கான பலன்கள் இறைவன் உறுதியாக கொடுப்பான். ஒரு அஞ்சு முதல் ஆறு ராசிகளுக்கு நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இவ உடல் உபாதைகள் படுத்தக்கூடிய வரிசையில் மகர ராசியும் வருது. அப்போது நீங்கள் வந்து வெளியில் இந்த ஹோட்டல் ஃபுட்ஸ்லாம் ஒரு உங்களுக்கு வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. வேறு வழியே இல்லைன்னா அதில் ஜங்க் ஃபுட்டாக இல்லாமல் ஆயில் ஐட்டமாக இல்லாமல் அந்த மாதிரி ஒரு பதார்த்தங்களாக நீங்கள் வெளியில் சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி உட்கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சில மகர ராசிக்காரங்க வந்து அதிகமாக டீ காஃபி குடிப்பாங்க. அதை வந்து கம்மி பண்ணிடுங்க. ஒரு நாளைக்கு மூணு நாலு அஞ்சு அப்படின்னு. இது பித்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, அது முதல் பித்தம் வாதம் கபம் சுரம் இது மூலம்தான் வியாதிகள் ஏற்படும். அப்போது அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நா கொஞ்சம் நடக்க ஆரம்பிங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு எதுவும் வராது. அதுக்கப்புறம் மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா அம்மா அம்மாவுடைய உடல் நலத்தை பேணுங்கள் தயவு செய்து. அதில் கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லை அப்படிங்கிறதுனால அம்மா அம்மா கிட்ட வந்து நல்லா பேசுகிறது. அவங்க வயசானவங்கள்ட்ட வந்து உடம்பு சரியில்லைன்னா நீ காப்பி குடிக்காத, காரம் சாப்பிடாதன்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதை அன்பாக எடுத்து சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வயசாயிட்டா உடம்பு முடியல வைக்கலன்னா அவங்க ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போவாங்க இல்லையா? அப்போ இதை சாப்பிடாதம்மா, இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி அதை நீங்கள் செய்வதன் மூலம் அம்மாவுக்கு எந்தவித ஒரு பாதிப்பும் இல்லாமல் உங்களால் காப்பாற்ற முடியும். ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் புராதனமான பெருமாள் கோவில் போய் வழிபடுறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, பைரவர் வழிபாடு. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பைரவர் கோவிலுக்கு வளர்பிறை தேய்பிறை ரெண்டுலேயுமே அஷ்டமிகளில் போய் வழிபட்டுட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அதுக்கப்புறம் என்னென்னா க ஏதாவது ஏழை குழந்தைகளோ இல்லை வயசானவங்களோ அவங்களுக்கு படிக்க படிக்கிறதுக்கு உதவுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுக்கு உதவுறது. உங்கள் உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் நிறைய இருக் வச்சுருக்கீங்கன்னா நிறைய கொடுங்க. என்னால் இவ்வளோ தான் முடியும், நூறுரூவா தான் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இல்லை அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா மருந்து வாங்க கொடுக்க கூட உங்ககிட்ட காசு இல்லையா, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு ஆப்பிள் வாங்கி கொண்டு போய் கொடுங்க, சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க தம்பி, இந்த மாதிரி கொடுங்க. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கை வளமாகும், கடன்கள் அனைத்தும் அடையும், நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும். நீங்கள் அனைவரும் இன்புற்று இருக்க அடியேன் எல்லாம் வல்ல பத்மநாபனையும் வடுக பைரவனையும் உங்கள் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறேன். சிவோகம்.